எல்லோருக்கும் வணக்கம் நான் அன்பில் சமாதான ஊழியத்திலிருந்து உங்கள் அன்பின் சகோதரர் மணி பேசுறேன் இந்த நாளிலே கத்துடைய வார்த்தையை கேட்போம் ஒரு அருமையான சகோதரர் கத்துடைய வார்த்தையை சொல்லும்படியா வந்திருக்கிறார் அவரோடு நம்ம ஆண்டோருடைய வார்த்தையை கேப்போம் உங்க பேர் என்ன பிரதர் ராஜ மாணிக எந்த ஊரு கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் எந்த ஊரு கலெக்டர் நீங்க எந்த சர்ச்சுக்கு போறீங்க கிரேஸ் சபைக்கு போறாங்க பாருங்க கிரேஸ் சபைக்கு போற ஒரு அழகான விசுவாசி என்ன வசனத்தை வாசிக்கிறீங்க சங்கீதம் முப்பத்தி நாலு கத்தரை நான் எக்காலத்துல ஸ்தோத்தரிப்பேன் அவர் துதி எப்பொழுதும் என் வாயிலுக்கும் கத்தர்க்குள் இனாத்துமா மேன்மை பாராட்டும் சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள் என்னோட கூட கத்தரை மகிம்படுத்துங்கள் நம் உரிமித்து அவர் நாமத்தை உயர்த்துவமாக நான் கத்தரை தேறினேன் அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா வைத்துக்கும் நீங்களாக்கி விட்டார் அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள் அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை இந்த ஏழை கூப்பிட்டான் கத்தர் கேட்டு அவனை அவன் எல்லாம் நீங்களாக்கி ரச்சித்தார் கத்தரிய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சோழ பாலை மிரங்கை விடுவிக்கிறார் கத்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் அவர் மேல் நம்பிக்கை இருக்கிறேன் மனுஷன் பாக்கியவான் கர்த்தரிய பரிசுத்தாவான்களில் அவருக்கு பயந்தருங்கள் அவருக்கு பயந்த குறைவில்லை சிங்க கொட்டிகள் தாழ்ச்சி அடைந்து இருக்கும் கர்த்தர் தெரிவுக்கு ஒரு நன்மை குறைபடாது இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகளை உங்களை யாவரையும் தேவன் ஆசீர்வதிப்பதாக காட் பிளஸ் யூ உங்க வாழ்க்கையில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன அற்புதங்களை பதிவாக செஞ்சிருக்கிறாரு முதல்ல மனு திரும்பதுக்கு எது ஏதோ நான் வார்த்தை அதை ஒரு சாட்சியை சொல்ல விரும்புகிறேன் சரி சொல்லுங்க முதல்ல நான் இயேசுவைப் பற்றி அறிந்தேன் அவரைப் பற்றிய படிக்க ஆரம்பித்தேன் புஸ்தங்களை படிக்க ஆரம்பித்தேன் இயேசு அம்ம ஆண்டவரை ஆக்கி கொண்டு அவரையே தொழுது ஆரம்பித்தேன் நான் ஒரு வேற ஒரு சமூகத்தை சேர்ந்தவன் இயேசு சாமியை எப்படி வணங்க வேண்டும் இயேசு சாமியை எப்படி தொழுது கொள்ள வேண்டும் என்று குழப்பம் ஏற்பட்டது என் குடும்பத்திலும் ஒரு குழப்பம் ஏற்படும் திருமணத்திலும் ஒரு குழப்பம் ஏற்படும் யாராவது இறந்தால் ஒரு குழப்பம் ஏற்படும் என்று என் மனதிலே ஒரே குழப்பம் ஏற்பட்டது எனக்கும் என் மனதிற்கும் ஒரே போராட்டமாக இருந்தது இப்படி இருக்கையில் என் மனதை திடப்படுத்தினேன் ஆண்டவர் ஏற்கனவே இயேசு அறிந்த அந்த சாட்சியில் ரெண்டு அற்புதங்களை செய்தார் அந்த அற்புதத்தை நான் எண்ணி அதுல ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்வார் என்று எண்ணி அவர் செய்த இரண்டு அற்புதங்களை எண்ணி வாழ்க்கையில இயேசு சாமி அற்புதங்களை செய்வார் எல்லா குப்ப குழப்பங்களை நீக்குவார் இயேசு சாமி சாம் எல்லா குழப்பங்களை சந்திப்பார் என்று எண்ணினேன் எனக்கு சமாதானம் கிடைத்தது நான் முதலாளி வீட்டில் ரட்சிக்கப்பட்டேன் அதற்கு பிறகு அவர் வீட்டிலே காலையிலும் இரவிலும் ஜபம் பண்ணி கொண்டிருந்தேன் ஒரு வருடம் எந்த ஆலயத்துக்கும் செல்லவில்லை எனக்கு அடை அடைக்கலமும் அந்த வீடுதான் ஜபா அறையும் அந்த வீடுதான் எனக்கு ஆமே ஆலயமும் அந்த வீடு தான் நான் ரச்சிக்கப்பட்டது ஆமே அந்த ஜபம் பண்ண கூட தெரியாது தெரியவில்லை எல்லாமே எனக்கு ஏசப்பா தான் சொல்லி கொடுத்தார் நான் முழங்கால் படிட்டு ஜபா பண்ண ஆ ஆரம்பித்தால் என் வாயிலிருந்து துதிகள் ஊன்றாக வந்து கொண்டே இருக்கும் ஏசப்பா அவருடைய அவருடைய கிருபை இப்பொழுது என் இயேசு சாமியின் கிருபையால் நன்றாக இருக்கிறேன் இப்பொழுது நான் இயேசுசாமி கிருபையினால் நன்றாக இருக்கிறேன் என் அன்பான சகோ சகுரிகளை இதை நன்றாக ஆமே கேட்டு மனம் திரும்புகள் ஏசப்பா என் வாழ் எனக்கு அற்புதம் செய்தது போல உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதம் செய்வார் என் மனம் திரும்பின பின்பு என்னுடைய அப்பாவிற்கு நான் என் இயேசப்பாவை பற்றி நேசிக்கிறேன் அவரையே விசுவாசிக்கிறேன் அவரையே வழிபடுகிறேன் அவரையே வணங்குகிறேன் என்று என் அப்பாவிடம் சொன்னேன் என் அப்பாவை சற்று என்னோட அப்பா சற்று நேரம் சிந்தித்து உன்ன உன்னுடைய தான் என்னுடைய விருப்பம் அதோடு மல்லாமல் ஒரு விஷயம் என்னவென்றால் என்னுடைய அப்பா ஒரு கன்னத்தில் வரைந்தால் மறு கன்னத்தையும் காற்று என்று ஏசப்பா எனக்கு சொன்னார் என் வீட்டில் எல்லாருமே சம்மதம் என்று சொன்னார்கள் எனக்கு ஒரே சந்தோஷம் என் வீட்டில் எல்லாருமே சம்மதித்தார்கள் எனக்கு முதலிலே உன் வீட்டில் எந்த எந்த தடையும் வராது என்று ஆண்டவர் எனக்கு உணர்த்தினார் எனக்கு எவ்வளவோ குழப்பங்கள் ஏற்பட்டது நான் மனம் திரும்ப ஏசப்பா எனக்கு உதவி செய்தார் எல்லா குழப்பங்களையும் நீக்கி எனக்கு சமாதானத்தை கொடுத்தார் ஆமேன் ஆண்டவராக நாமத்தினாலே நீங்கள் சொன்ன இந்த சாட்சி அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நான் நம்புறேன் ஆண்டர் ராய் கிறிஸ்து உங்களையும் உங்கள் சபையும் ஆசீர்வதிப்பார்கள்